தவறாக முடிவெடுக்கிற பாண்டியன் அவருடைய முடிவுக்கு அவருடைய காதலியினுடைய முடிவு என்னவா இருக்கும் அப்படிங்கிறதா இனி ஐயனார் துணை சீரியலினுடைய அடுத்த வார கதைக்களமாக இருக்க போகுது. ஸோ அது குறித்த ப்ரோமோ வெளியாகி இருக்குது. ஸோ அதை பற்றி பார்க்கலாம். ஸோ ஐயனார் துணை சீரியலில் சோழன், பாண்டியன், பல்லவன் சொல்லி மூணு பேருமே தன்னுடைய அண்ணனோட திருமணத்துக்காக பிளான் போட்டுட்டு வராங்க. அப்போது சேரன் வீட்டுக்கு வந்து தன்னோட தனக்கு பார்த்த பெண்ணு எல்லா விஷயங்களையுமே சொல்லிட்டாங்க. என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுல உங்களுக்கு இவ்வளோ சந்தோஷமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. நான் எங்கேயும் போக மாட்டேன், என்னோட சந்தோஷமே நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி எமோஷ்னலாகவும் பேசுகிறாரு. சேரன் சொன்னதை கேட்டு தம்பிகள் எல்லாருமே எமோஷ்னல் ஆயிடுறாங்க. அடுத்த வார எபிசோடுக்கான ப்ரோமோவில் பாண்டியன் தன்னை காதலிக்கிற பெண்கிட்ட நீ எங்கள் வீட்டில் வந்து இருப்பியா, உனக்கு பிடிக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. உடனே பாண்டியனோட காதலியுமே நான் கண்டிப்பாக இப்போ கூட நீ கூப்பிட்டா உங்கள் வீட்டுக்கு வந்து இருந்துருவேன், எனக்கு உங்கள் வீட்டுக்கு வரதில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, உடனே பாண்டியன் அப்போ நீ என்ன என்னோட அண்ணன் சேரனை கல்யாணம் பண்ணிக்குவியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. இதை கேட்டு அந்த பெண்ணுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஷாக் ஆகி நிற்கிறாங்க. ஸோ இது ரிலேட்டடான ப்ரோமோ வெளியாகி இப்போ பயங்கரமாக வைரலாகிட்டு இருக்குது. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.